நாதம் பரநாதம். இந்த உலகம் எதுலேருந்து தோன்றுச்சு அப்படின்னா, அப்படி சொல்லக்கூடாது, சொல்லுங்க கலெக்டர். இந்த உலகம் எதுல இருந்து தோன்றுச்சு?
ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ்னால, ஒரு ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ்னால.
ஆமாம், ஃபோர்ஸ்னால வந்துச்சு. இப்போ அது வந்து அது ஃபோர்ஸ்னால வந்தது அப்படின்றது இப்போ சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லக்கூடியது அது அழுத்தம், அழுத்தத்தினுடைய வெடிப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அந்த அழுத்தமும் அந்த அழுத்தத்தினுடைய வெடிப்பும் எதனால் உண்டாச்சு? அடுத்து
கேசஸ், கேஸ்.
அணுப்பிளவினால்.
அது எதனால் உண்டாச்சு?
அணுப்பிளவினால். அணுப்பிளவினால்.
அந்த பிளவு எதனால் உண்டாச்சு?
அழுத்தத்தினால்.
திரும்ப அழுத்தம் எதனால் உண்டாச்சு?
வெப்பத்தினால்.
வெப்பம் எதனால் உண்டாச்சு?
வெற்றிடத்தினால. வெற்றிடத்தினால.
வெற்றிடம் எதனால உண்டாச்சு? ஏன்னா இது எல்லாத்துக்கும் மெயினாக ஒன்று இருக்குது. அது கிரியேட் ஆனதுனால தான், அது உருவானதுனால தான் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக என்ன இருக்குன்னா உருவாயிருக்குன்னு அர்த்தம்.
கருத்துடைய.
ஒரு வெற்றிடம், கட்டடம் கட்டுறோம், பேஸ்மட்டம் போடுறோம், அப்படியே வரிசையாக. அப்போ முதல்ல நம்ம என்ன சொல்கிறோம், இது ஒரு காலி மனை, ஒரு காலி இடம்ன்றோம். அப்புறம் ஒரு பேஸ்மட்டம் போட்டாச்சுன்னா இது வந்து பேஸ்மட்டம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு இந்த ஃபஸ்ட்டு டெரஸ் வரையும் நம்ம போட்டோம்னா முதல் டெரஸ் போட்டிருக்காங்க அப்படின்றோம். அப்புறம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு வீடுன்றோம், இல்லை ஒரு பில்டிங்குன்றோம். அப்போது ஒரு வெற்றிடம் வந்து அந்த வெற்றிடம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பொருளாக சக்தியாக ஆற்றல் அங்கே மாறுது. அப்போ அதுக்கு முன்னாடி அங்கே ஏதோ ஒன்று இருந்திருக்கு, அதுதான் இவ்வளோத்தையும் கொண்டு வருது. காற்று அதுக்குள்ளே ஒன்று இருக்கு,
வெற்றிடம்.
சுற்றி சுற்றி அங்கேயா.
9% வெற்றி வந்தார்.
அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் என்ன? அந்த ஒரு பர்சன்டேஜ் தானே இங்கே எல்லாமே இல்லை? எல்லாமே பாருங்க, 99 எல்லாமே 99 தான். இந்த 1% தான் இப்போ நமக்கு ஓடிட்டு இருக்க எல்லாமே இல்லை.
ஆற்றல், ஆற்றல், ஆற்றல் இருக்கு.
ஆற்றல்ன்றது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியது, வெற்றிடத்துக்கு இருக்கக்கூடியது, வெப்பத்துக்கும் இருக்கக்கூடியது, அப்புறம் என்னவோ சொன்னார், அது மாதிரி எல்லாத்துக்குமே ஆற்றல், அந்த ஆக்கப்பொருளான அந்த ஆற்றல் சக்தி வந்து எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இது நடக்கிறதுக்கு கருவா ஒன்று உள்ள இருந்திருக்கு. இது நீங்க சொன்னதெல்லாமே இது நடந்து பின்னாடி நடந்ததை நீங்க சொல்லிட்டே வரீங்க, புரியுதா? ஒரு பட்டாசு இருக்கு, அது இன்னும் பற்ற வைக்கல, பார்க்க நமக்கு என்ன வெறுமனே அப்படியே பட்டாசு தான் தெரியுது. இப்போ பற்ற வச்சுட்டோம், பற்ற வச்சா நெருப்பு வந்துருச்சு, அது பிடிச்சிருச்சு, புகை வருது, அது என்ன செய்யுது, மேலே போகுது, வெடிக்குது, அது திரும்ப என்ன ஆகுது, மேலே போயிட்டு பல கலர்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் சொன்னதெல்லாமே இதுதான். என்னென்னா அது மேலே போய் வெடிச்சிருச்சு, கலர்ஸ் வந்துருச்சு, அது இது இதெல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க. பட் கரு அது நமக்கு அதுதான் வேணும். கரு
நெருப்பு வேணும், காற்று வேணும், சுழற்சி இருக்கணும், உயிர் சக்தி.
அழுத்தம் வேணும்,
மெயின் அசைவு, அசைவு இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். அசைவு.
அசைவு. ம் அது வேற மாதிரி சொல்லுங்க.
சுழற்சி,
கருமை இல்லையா?
சுழற்சின்னு சொன்னேன்.
ஆ வேற மாதிரி. இப்போ நான் கையை அசைக்கிறேன்னா உங்களுக்கு தெரியுது இல்லை? கையை அசைக்கிறேன் தெரியுது, தெரியதான் செய்யுது. ஏதாவது கேட்குதா உங்களுக்கு? கேட்கல. இப்போ கேட்குது. அப்போ இதுக்குள்ள என்ன இருந்துச்சு?
உராய்வு, உராய்வு.
சப்தம். அதுதான் நாதம் பரநாதம் சொல்லக்கூடியது. எந்த ஒரு நிகழ்வுக்குமே ஆதாரமாக இருக்கிறது எது தெரியுமா? சவுண்டு. உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமானது. அதாவது இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி வரும்னா, சாமி வந்து ஜீவன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சா, இப்போ அந்த ஜீவனுக்குள்ள நுட்பமா போனீங்கன்னா இருக்கக்கூடியது என்ன? சவுண்டு. இந்த சப்தம் இல்லாம எதுவுமே கிடையாது, இயங்காது, நடக்காது, எந்த வேலையும் நடக்காது. எல்லாருமே இப்போ காது கேட்காம, எல்லாருக்குமே காது கேட்காம போயிடுச்சு. இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் காது கேட்கல. அப்போ அங்கே சவுண்டுக்கு மதிப்பு இருக்கா? இல்லை. சவுண்ட் இருக்கு, நமக்கு காது கேட்கல யாருக்குமே. உலகத்துல இருக்க மொத்த பேருக்கும் காது கேட்கல. எப்படி கொரோனா வந்துச்சு அது மாதிரி ஒரு நாள் யாருக்குமே எல்லாத்துக்கும் காது கேட்காம போயிடுச்சு. ஆனா சவுண்டு இருக்கு, நம்ம கேட்காதனால அதுக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு. இப்போ எல்லா நிகழ்வுக்குள்ளேயும் இந்த நாதம் சொல்லக்கூடியது இருந்துட்டே இருக்கு. இப்போ சரவணனை நான் வந்து சரவணன் கூப்பிட்டா தான் தெரியும் பார்ப்பார். ஏன்னா அது அவருடைய சவுண்டு.
சரவணா அப்படின்னா அவருக்கு தெரியும் இது நம்மளுடைய சவுண்டு அப்படின்னு தெரியும். இதே இடத்துல 4 சரவணன் இருக்காங்க. அவர் ஒரு சரவணன், இப்போ இதே இடத்துல 4 சரவணன் இருக்கு. ஆமாம், இப்போ 4 பேர் என்ன செய்வாங்க, யாரை கூப்பிட்டாரு அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? ஆனால் 4 பேருமே என்னுடைய பாவனையை வைத்து நான் யாரை கூப்பிட்டேன்றதை என்ன செஞ்சிருவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு புரிய வைக்கிறதும் சவுண்டு தான். இந்த நாதம் நமக்கு எவ்வளவு முக்கியமானது சரியா? இதுல பரநாதம், இது நாதம், வெறும் நாதம். என்ன கை தட்டுறது, உங்களை கூப்பிடுறது, இதெல்லாம். இதுல பரநாதம்னு ஒன்று இருக்கு. அதை தான் சித்தர்கள் எல்லாம் சொல்றாங்க. நாத வெளின்றாங்க, விந்து நாதம்ன்றாங்க, நாத விந்துன்றாங்க, இந்த மாதிரியெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் பரநாதம்னு சொல்லி பேர். இப்போ இந்த நாதம் பரநாதமா மாறணும். இது வெறும் நாதம், இப்போ பரநாதமா மாறணும். இது எப்படி மாறும்? இது எப்படி மாறும்? அதாவது ஒரு பொருளை போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கோம் இல்லை, கொஞ்ச நேரத்தில் தம்பி ஏதோ சேட்டை பண்ணுறான், பொருளை போட்டு உருட்டுறான், நமக்கு என்ன இல்லை, சும்மா இருக்க மாட்டேடா, அமைதியாடுறா அப்படின்றோம். ஒரு எரிச்சல் வருது. அதே தம்பி ஒரு பாட்டு பாடுறான், என்ன ஆகுது? சந்தோஷம் வருது. அப்போ நாதத்துக்கும் பரநாதத்துக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? உட்காருங்கம்மா, நமஸ்காரம், உட்காரு. நாதத்துக்கும் பரநாதத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? அவன் பாடின பாட்டை உங்களால் இனிமையாக கேட்க முடியுது. ஆனால் அவன் ஒரு தட்டை, டம்ளரை, பாத்திரத்தை, ஒரு பொம்மையை, ஒரு இதெல்லாம் போட்டு கல கல கலகலன்னு ஒரு சத்தத்தை ஏற்படுத்துறாரு, உங்களால் கேட்க முடியலை. இப்போ அது மாதிரி நமக்கு நாதமானது அவன் செய்யக்கூடிய சேட்டை மாதிரி நமக்குள்ள இருக்கு. இந்த நாதம் நம்மளால கேட்க முடியாத நாதமா இருக்கு. இதை பரநாதமா நம்ம மாற்றணும், கேட்கக்கூடியதா மாற்றணும். அதாவது ஒரு நல்ல இனிமையான பாடலா, ஒரு இசையா நம்ம கன்வெர்ட் பண்ணணும். புரியறதுக்காக இதை சொல்றேன். ஆமா, உடனே எல்லாரும் போய் பாட்டு கேட்கக்கூடாது, புரியறதுக்காக சொல்றேன். அதை கன்வெர்ட் பண்ணணும். அதை கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காரு சாமி. நீ இந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டேன்னா, இந்த நாதம் நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம், காந்தம் மின்காந்தம். காந்தத்தை எப்படி மின்காந்தமா மாத்துறது? காந்தமே ஈர்ப்பு இதுல இருக்கக்கூடியது, அதை இன்னும் ஒரு படி மேலே போய் மின்காந்தமா மாற்றக்கூடியது எப்படின்றத போன கிளாஸ்ல பார்த்தோம். இப்போ இதுல நாதத்தை பரநாதமா மாத்துற ஒரு பாயிண்ட் கொடுக்குறாரு சாமி. ஒரே ஒரு இடம், இங்க நீ வந்துட்டேன்னா இந்த நாதம் பரநாதமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு முன்னாடி இந்த நாதத்தை என்ன அலைன்மெண்ட் பண்ணுறது, அதாவது ஒரு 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 ஆர்டரில் கொண்டு வர்றது இல்லையா? இப்போ இதே தம்பி போட்டு கண்டக்க மண்டக்க அப்படியே தட்டிக்கிட்டே இருந்தார்ல, இப்போ அவருக்கு நம்ம என்ன செய்யறோம்னா வரிசையாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சு ஒரு குச்சி ஸ்டிக்கை கொடுத்து எப்படி தட்டணும்னு சொல்லி கொடுக்குறோம். இப்போ முன்னாடி அவர் இஷ்டத்துக்கு என்ன பண்ணார், போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தார், விளாண்டுக்கிட்டு இருந்தார். அது நமக்கு எரிச்சலாக இருந்தது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், சரி அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி வரிசையாக அடுக்கி வச்சு ஒரு 2 ஸ்டிக்கை கொடுத்து எப்படி தட்டணும்னு சொல்லி கொடுக்குறோம். இப்போ இது நம்ம சொல்லி கொடுத்து நம்மளே கேட்குற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதோட அது நிற்குதானா? அது இல்லை. அதை தான் சாமி என்ன செய்கிறார், நமக்கு வித்தையை கொடுத்து, இந்த நாதம் ஆர்டர் ஃபார்மில் இல்லை, அது வெவ்வேறு அலைவரிசையில் போயிட்டே இருக்கு. ஆமாம், அந்த சவுண்டு வெவ்வேறு அலைவரிசை நம்ம பாடி ஃபுல்லாகவே அந்த சவுண்டுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கு, அந்த நாதத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்ஸும் அது அந்த செல்ஸ் அந்த அணுக்கள் அனைத்துமே பரிமாறக்கூடியது சவுண்டு மூலமாக தான் பரிமாறிக்கிறது. நீ என்ன செய்யணும் இந்த உடம்புக்கு, நீ அடுத்து என்ன செய்யணும் இந்த உடம்புக்கு அப்படின்னு அது என்ன செய்யுது, இன்னொரு செல்லுக்கு அனுப்புது. நீ என்ன செய்யணும், சவுண்டு அங்கே அங்கே எது பாஷை இருக்கா, மொழி இருக்கா உள்ள? கிடையாது. அப்போ எவ்வளோ செல்ஸ் இருக்கு உடம்புல, இது எல்லாமே சவுண்டு மூலியமாக தான் ஒவ்வொன்றுக்கும் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ இதில் ஏதாவது ஒரு பகுதியில் அதை ஆர்டர் போடுறது, அந்த சவுண்டை கட் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த செல் என்ன ஆகும், வேலை செய்யாது, அப்படியே ஸ்டாப் ஆகி குழப்பமாகி நின்றோம் ஆர்டர் வர்ற வரைக்கும் இல்லையா? அப்போது மொத்த பாடியுமே அலைவரிசை. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, போன கிளாஸ் காந்தம் மின்காந்தம் பார்த்தோம், அதுலேயும் அலைவரிசையெல்லாம் பார்த்தோம். அது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த இசிஜி அந்த இதெல்லாம் வச்சு பார்த்தோம். அதே மாதிரி இது உள்ள அந்த அலைவரிசை ரேடியேஷன் அதை வச்சு தான் அது இயங்குது நம்ம உடம்புல. இப்போ சாமி என்ன செஞ்சாரு, இந்த அலைவரிசையை இயக்கக்கூடிய முக்கியமான அந்த மைய புள்ளியை பிடிச்சார். இது ஜீவன் இல்லை, மொத்த பாடிக்கும் எதை வச்சு அது இயங்கிக்கிட்டு இருக்குன்ற அந்த மைய புள்ளி அவர் பிடிச்சார். அது எங்க இருக்கு அப்படின்னும் போது சுழுமுனையில இருக்கு, கண்டுபிடிச்சிட்டாரு. சுழுமுனையில இருக்கு ஜீவன், சரி அது பிராணன் அப்படின்ட்டாரு. கழுத்துக்கு கீழே வரும்போது அபானன்ட்டார். இந்த அபானன் தான் தம்பி வந்து போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தது. இந்த அபானன் கழுத்துக்கு கீழே வரும்போது, இந்த அபானனா வரும்போது என்ன செய்யுதுன்னா கண்டக்க முண்டக்க போட்டு அப்படியே உருட்டுது. இப்ப நம்ம உடம்பு நம்மளுடைய அபானன் சக்தி நம்மளால என்ன செய்ய முடியல, கேட்க முடியல, அதை ஜீரணிக்க முடியல, அதோட பயணிக்க முடியல. இதுதான் இந்த உலக வாழ்க்கையில தொடர்ந்து எல்லா மக்களுக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடியது. ஏன் எல்லா இந்த மாயை வந்து நல்லா சிறப்பாக எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கு, காரு வீடு பணம் எல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஏன் இந்த வாழ்க்கை வாழணும்னு தோணுது, நம்ம ஏன் இருக்கணும்னு தோணுது, நம்ம ஏன் பிறந்தோம்னு தோணுது. தோணுதா இல்லையா? இப்போ விட்டுருங்க, உங்களுக்கு வித்தையை பற்றி தெரியும். இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் தோணிதானே நீங்கள் வித்தைக்குள்ள வந்திருக்கீங்க பாதிக்கு மேலே. அப்போ தோணுதில்ல என்னன்னா, அந்த சவுண்டு நாதத்தினுடைய ஆர்டர் ஃபார்ம் நமக்குள்ள சரி கிடையாது. கீழே ஜீவனா பிராணனா மேலே சொல்லிட்டாரு, கழுத்துக்கு கீழே அபானனா. இந்த அபானா தான் எப்பவுமே சொல்லுவேன். மற்ற எல்லா பேருமே சொல்லும் பொழுது இந்த சுத்திகரிப்பு சொல்லுவோம் இல்லையா, உப்பு நீரை நல்ல தண்ணியா மாத்துற மாதிரி சாமி மட்டும் என்ன செஞ்சுட்டாருன்னா, மற்ற சித்தர்கள் சொல்லும் போது எல்லாம் அபானனா அப்படியே விட்டுருவாங்க, அது விட்டுறா அது போயிட்டு போகுது அப்படின்னு. ஆனா சாமி என்ன செய்யறாரு, அதோகதி ஆகக்கூடிய அபானன் அனைத்தையுமே என்ன செய்யறாரு, தடுத்து உப்பு நீரை நல்ல நீரா மாத்துற மாதிரி பிராணனை கன்வெர்ட் பண்றார். பாருங்க, கீழே போல வேஸ்டே ஆகலை. உனக்கு வந்து அந்த கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸ் நான் சொல்லி கொடுத்துட்றேன், நீ கற்றுக்கிட்ட அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா அடுத்து உனக்கு கீழே என்ன செய்யாது, போகாது. இல்லை போகும், அதுவுமே பிராணனா தான் போகும். பிராணனிலிருந்து சப்ளிமெண்ட் ஆகி அது வேலை செய்யும். அந்த இடத்துக்கு வரும்போது தான் சாமி சொல்றாரு, சித்த வித்தியார்த்திகளுக்கு நோய் வராதுன்றார். இப்போ பிராணன் அபானனா கீழே வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன இருக்கு, நோய் உண்டு. பிராணன் பிராணனாவே வந்துச்சுன்னா நோய் கிடையாது. இந்த இடத்த மாத்தணும் அப்படின்றார். அதுக்கு மையமா இருக்கக்கூடிய அந்த நாதத்தை பரநாதமா மாத்தணும். ஏன்னா சவுண்டு தான் ஆர்டர் கொடுக்குது, சவுண்டு தான் எல்லாத்துக்கும் முக்கிய புள்ளியா இருக்கு. அந்த நாதத்தை பரநாதமா மாத்தணும். முதல் நாதத்தை சீர் பண்றதுக்கு கதியை கொடுத்துட்டார் வித்தை. ஏன்னா நமக்கு அந்த வித்தை மேல கவனம் போயிடுது, சித்த வித்தை பண்றோம், உள்ள கவனம் போயிடுது, அதுல ஆர்டர் ஃபார்ம் ஆயிடுது. ஏன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் எப்படி தெரியும்னா, ஒரு மணி நேரம் நல்லா ஜெபிச்சதுக்கு அப்புறம் அந்த உடம்பு ஒரு ஆர்டர்ல இருக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா கரெக்டா இருக்கும் உடம்பு. ஏன்னா எல்லா செல்ஸுக்கும் ஒரே மாதிரியான பேப்பர் தான் போயிருக்கும், ஒரே மாதிரியான கமாண்டு தான் போயிருக்கும். வித்தையின் மூலியமா நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது மூலியமா ஒரே மாதிரி எங்கேயுமே மாறி இருக்காது. கரெக்டாக அப்படி போய் கரெக்டாக செஞ்சீங்கன்னா கரெக்டாக போயிருக்கும். அப்போ அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த உடம்பானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்டரில் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரிய வரும். இதையே நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் ஜெபம் பண்ணாமல் விட்டுருங்க, உங்களுக்கு அழகா தெரியும் நம்ம உடம்பு நம்மள்கிட்ட இல்லைன்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். அப்போ அந்த ஆர்டர் அங்கே சரியா இல்லை அப்படின்றது தெரிய வந்துடும். அப்போ வித்தையை கொடுத்து சாமி நாதத்தை சீர் பண்றார் ஃபர்ஸ்ட். அது கதாகதம். நம்ம கதாகதிக்கிறோம். ஏன் கதிக்கணும்னா நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம், காந்தத்தை மின்காந்தமா மாற்றணும், அது கீழே இருந்து தூக்கிட்டு வரணும், அதுக்கு வெப்பம் தேவை, அதனால உராய்வு கொடுக்கணும், கதி பண்ணணும். அது வெப்பம் வந்துச்சு, காந்தம் மேலே வந்துச்சு, மேலே வந்த உடனே அது மின்காந்தமா மாறிச்சு. இப்போ நாதம் கீழே இருக்கு, கதாகதிக்கிறோம், நாதம் மேலே வரணும், அதை கதாகதிச்சு நாதத்தை மேலே கூட்டி வரணும். ஆனால் இங்க என்ன சொல்றாருன்னா, அங்க ஒரு புள்ளி இருக்கு.
அந்த பாயிண்ட்ல நீ நிற்கணும். அங்கே நின்னா தான் நாதம் பரநாதமாக மாறும்ன்றார். பரநாதமாக மாறிடுச்சு அப்படின்னா கழுத்துக்கு கீழே வர்றது பூரா அப்புறம் ஒரே ஆர்டர் ஃபார்மில் தான் இருக்கும். புரியுதா? செல்ஸ் எல்லாம் அப்போ தான் நம்ம சொல்கிறத கேட்கும். இது இப்போ அது என்ன, அதுக்கு என்ன ஆர்டர் வருதோ அதில் இயங்கிட்டு இருக்குல்ல. அப்போ அந்த சவுண்டை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு வேணுன்ற மாதிரியான சவுண்ட் என்ன செய்யலாம், மாற்றிக்கலாம். சரியா? இப்போ இவர் போட்ட இசை தான், மியூசிக் தான். சரியா? ஆனால் டேப் ரெக்கார்டுக்கு வரும்போது நமக்கு வேணும்னா சவுண்ட் என்ன செஞ்சுக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். தேவையில்லைன்னு என்ன செய்யலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் போட்டது அவர், கண்ட்ரோல் யார்கிட்ட வந்துருச்சு, நம்ம கையில் வந்துருச்சு. இப்போ அந்த மீடியமை தான் இங்கே கண்டுபிடிக்கணும்ன்றார். இங்கே இருக்கு, நீ அதை பிடிச்சிட்ட அப்படின்னா இந்த நாரம் பரநாதமாக மாறிடுச்சுன்னா, உட்காருங்க நமஸ்காரம். பரநாதமாக மாறிடுச்சு அப்படின்னா உனக்கு கீழே ஆர்டர் ஃபார்ம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இந்த நாதம் பரநாதமாக மாறுவதற்கு என்ன இருக்கு வாய்ப்பு, என்ன சொல்லியிருக்காரு?
நாதமா இருக்கும்போது மனதுல இயங்கிட்டு இருக்கு,
ம்,
மனதோட சலனத்துல இயங்கிட்டு இருக்கு.
கரெக்டு.
இப்போ நம்ம அதை நிறுத்தணும்னா, பயிற்சி எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து மனது கட்டாகும்.
ம், சரி.
மனது கட்டாகி அடங்கிய மனமாக போகிற டைமில் நமக்கு ஜீவன் நோக்கி போகிறோம்.
ம் ம்
ஜீவனை நிற்கிறப்ப இது பிரியும். அந்த டிஃப்ரென்ஸ் வர டைமில் இது அது பரநாதமாக வாங்க வாய்ப்பு.
ம் சரி.
நாதம் சரணம் சுக்கிலமாக மாறுதுங்கய்யா.
ம்
சுக்கிலம் திருப்பி நம்ம ரிவர்ஸ் ஆசம்ல ஏற்றி ஏற்றி கட்டுறோம் இல்லையா,
ம் அடிஷ்னலாக சேர்த்துட்டார் டக்குன்னு. சரி, அடுத்த இதுதான் வரப்போறான்னு சொல்லி அடிஷ்னலாக சேர்த்துட்டார். ம், வேற?
சரணமாகி நாதம் தான் வந்து சுக்கிலமாக மாறுது.
சரி.
சுக்கிலம் வந்து அதாவது தசவாய்க்குள்ள கீழே இருக்குது.
ம்
அதுதான் பிராணனா ஏற்றி எல்லாம் ஒரே ஏற்றுறோம்.
ம்
ஏற்றி கட்டுற போது தான் நிஷ்டியில் வந்து கட்டுறோம்.
இப்போ சுக்கிலத்தையே விட்டுருவோம், நாதத்தை மட்டுமே எடுத்துக்கோ. ம், ஒன்லி சவுண்டு, சவுண்டை மட்டும் எடுத்துக்கோ.
சவுண்டு.
இந்த சவுண்டை நாதத்தை பரநாதமாக மாற்றும், அவ்வளோதான் விஷயம். சரியா? இதுக்கு என்ன கொடுத்துருக்கார்? அது பயிற்சி பண்ணும்போது கொடுத்துருக்காரா, பயிற்சி பண்ணாத போது கொடுத்துருக்காரா, இல்லை பயிற்சி பண்ணாத போது தனியாக ஏதாவது சொல்லியிருக்காரா?
அந்த லயத்துக்கு போகுது இல்லை,
ம்
நிஷ்டைக்கு போயிட்டு லயத்துக்கு போகிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு ஸ்டேஜில் நமக்கு இந்த சவுண்டே கேட்காது, வெளி சவுண்டோ நமக்குள்ளே இருக்கிற எந்த நார்மலாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் கேட்கும்.
ம்
நமக்கு கொஞ்சம் கண்ணை மூடி அப்சர்வ் பண்ணால் நமக்கு கேட்கும். ஆனால் அந்த ஸ்டேஜில் உள்ளே போய் இதில் நம்ம நிஷ்டையில் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா நல்ல டெப்த்து நிஷ்டைக்கு போகும்போது மனம் சலனமற்று போகும்போது எந்த சவுண்டுமே இருக்காது. இயக்கமே நின்ன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல்.
ம்
அந்த டைமில் எந்த சவுண்டும் இருக்காது, உள் சவுண்டும் இருக்காது, எதுவுமே இல்லாதப்போ மேபி அந்த சூக்ஷ்மம் பிரிக்கிற அடுத்த ஸ்டேஜ் வரலாம்.
ம்
ஏன்னா ஜீவன் நம்ம ஜீவனில் இருக்கிறப்போ அந்த ஸ்டேஜில் அந்த சவுண்டு கேட்க வாய்ப்பு.
ம்
பயிற்சி செய்யாதப்போ
ஆ
ஏர்லி மார்னிங் வந்து ஒரு விழிப்புணர்வு.
ம் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த நாதம் என்ன செய்யுதுன்றதை சொல்கிறீங்க. நாதம் என்னெல்லாம் செய்யுது, ஒரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்குள்ள அது என்னெல்லாம் செய்யுதுன்றதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் ஏன் அந்த இடத்துக்கு வர மாட்டீங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு நீங்கள் விரும்பி ஒரு நாளும் போனதில்லை. அதனால அந்த இடத்த உங்களால் சொல்ல முடியாது. அதுதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஜபத்துக்கு போயிட்டீங்க, கதாகதத்துக்கு போயிட்டீங்க, நிஷ்டைக்கு போயிட்டீங்க, இல்லை இதெல்லாம் அனுதினமும் நீங்கள் செய்கிறீங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 நேரம் பிரித்து கிடைக்கிற நேரமெல்லாம் நீங்கள் அதை செய்கிறீங்க. இது பற்றி உங்களுக்கு தெரியும் டீட்டெயில்டாக. ஆனால் இங்கே சாமி சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு நாளுமே விரும்பி போனதில்லை. அது கூப்பிடுது, அது இழுக்குது, இங்கே வா, நீ உள்ளே வந்துரு, ஒரு கன்வர்சன் நடக்கணும், நீ உள்ளே வந்துரு, வா, தயவு செஞ்சு உள்ளே வா அப்படின்னு நம்மளை கூப்பிடுது. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அது விரும்பி போகிறதில்ல. ஏன் அப்படின்னா, அது கஷ்டமான இடம், அந்த இடம் கஷ்டமான இடம், ரொம்பவும் கஷ்டமான இடம். அதனால நம்ம அந்த பக்கமே போறதில்லை.
மௌனம் வரும். நான் சொன்னேன், மாற்றி மாற்றி சொல்றதுனால அந்த வேர்டு வரல எனக்கு.
நான் அதான் நீங்க சொல்லுங்க, நீங்க வருவீங்கன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, அது அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட் நான் பிடிச்சிட்டேன்,
நீங்க சரி, அடுத்து அம்மா அதை தான் சொல்ல போறாங்கன்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். வாங்க கொஞ்சம் உட்காருங்க. நமஸ்காரம், உட்காருங்க.
சொல்ல வரல. அந்த நினைவு தான் என்னால் சொல்ல முடியல.
உட்காருங்க உட்காருங்க, நமஸ்காரம். ம்
அந்த இடத்துல அது சைலன்ஸ் வந்துடுது.
இல்லையா? பட் நம்ம போறோமா அங்க?
அது நிற்கணும் அந்த இடத்துல நம்ம நேரம் அல்ல, அது விரும்புகிறோம்.
நம்ம விரும்புகிறோமா அதை? என்னன்னா, ஒரு சித்த வித்தியார்த்தியினுடைய இயல்பு என்ன தெரியுமா? பயிற்சி செய்கிறவங்களுடைய இயல்பு சொல்லட்டா? அவங்களுடைய கணக்கு கதாகதித்தல் 45 நிமிஷம். நல்லா கேட்டுக்குங்க, 45 நிமிஷம். 10 நிமிஷம் நிஷ்டை, சரியா? அடுத்து ஜபம், அதை விட்டுருவோம். 10 நிமிஷம் நிஷ்டை. ஆனால் உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருக்கும்? 45 நிமிஷம் பயிற்சி செய்கிறோம், 15 நிமிஷம் 10 நிமிஷம் நிஷ்டை, சும்மா கவனிச்சுட்டே இருக்கோம். அது சைலண்ட்டுக்கு போகும், உள்ள சைலன்ஸை தேடி என்ன செய்யும்? உள்ள போகும். ஆனால் இங்கே மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு?
டைம் ஆயிடுச்சு.
10 நிமிஷம் தான் மைண்ட் எடுத்திருக்கு. ஆனால் உள்ள அது இழுக்குது உங்களை. 10 நிமிஷத்தை தாண்டும் போது என்ன செய்யுது? உள்ள ஆட்டோமேட்டிக்காக உங்களை உள்ள இழுக்குது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் இல்லை, மைண்டு மனசு என்ன செய்யுது? வெளியில இழுக்குது. இந்த போராட்டம் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. டெய்லி நடக்குது, டெய்லி நடக்குது. ஜெபம் பண்றவங்களுக்கு இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்குது. நிஷ்டைன்னு சொன்ன உடனே காமாயிடுறோம், அமைதியாயிடுறோம், கவனத்தை அப்படியே சுலமுனிலே வச்சுக்கிறோம், கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். எந்த சலனமும் இல்லை, ஆனந்தமா இருக்கு, பரமானந்தமா இருக்கு. கரெக்டா அந்த 10வது நிமிஷத்தை தொடும்போது பரமானந்தம் எங்க ஓடுச்சுன்னே தெரியாது. அந்த அந்த செகண்ட்ஸ் எப்போ முடியும் அப்படின்ற கான்சியஸுக்கு மைண்டு வந்துடுது. சரியா? ஏன்னா இந்த 10வது நிமிஷத்தை தாண்டி போனா தான் உங்களுக்கு மௌனம்ன்ற ஒரு நிலையே உள்ள இருக்கு. அந்த நிலையை நீங்க தொட்டா தான் அந்த நாதத்தை எதா மாற்ற முடியும்? பரநாதமா மாற்ற முடியும். இல்லைன்னா நீங்க ஜபம் முடிச்சுட்டு திரும்ப ரிலீஸ் ஆகி வெளியில வந்ததுக்கப்புறம் நாதம் நாதமாக தான் இருக்கும், சவுண்டு சவுண்டாக தான் இருக்கும். திரும்ப அவர் ஆரம்பிச்சிருவார். மனசு வெளியில வந்துருச்சுல்ல? ஆமா. இப்போ அவருக்கு ஒரு ஆர்டர் ஃபார்ம் நம்ம காட்டணும்ல, அது எங்க காட்டும்? மௌனத்துக்கு போனாதான் காட்டும். இங்க தக்கட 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 தக்கடன்னு அடிச்சிட்டு இருந்தது, அங்க மௌனத்துக்கு போனா தான் அப்படி இல்லை, நீ அமைதியா உட்காரு, இதுதான் ஆர்டர் ஃபார்ம், நீ இதை மட்டும்தான் செய்யணும்னு அது சொல்லி கொடுக்கும். அதை தான் சாமி கண்டினியூ பண்ண சொல்றார். நிஷ்டையினுடைய நீட்சி, ஆமா, அதை வந்து ஜாஸ்தி பண்ணு அப்படின்றார். அதை கதியில சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, நீட்டி பண்ணுன்றார். உனக்கு அது வரணும்னா என்ன செய்யணும்? கதியை நீட்டி பண்ணு அப்படின்றார். நீங்க நம்ம எல்லாரும் என்ன கற்பனை பண்ணிக்கிறோம்? குறைவான சுவாசம் அதிகமான ஆயுள் நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். அது உண்மைதான், அது உண்மைதான், பொய் இல்லை. நமஸ்காரம், உட்காருங்க. குறைவான சுவாசம் அதிகமான ஆயுள். நான் என்ன கேட்க வர்றேன், அடுத்த பிறவியே எடுக்காம இருக்க போறவனுக்கு என்னத்துக்கு ஆயுளை பத்தின சிந்தனை? நமக்கு அது தேவையில்லை. இல்லை, நம்ம 40 வயசுல இருந்தா தான் என்ன, 30 வயசுல இருந்தா, இப்போ கூட ஒரு அம்மா சமாதி ஆச்சுல, 38 வயசுல இருந்தா தான் என்ன, இல்லைன்னா தான் என்ன? நமக்கு தான் அந்த சப்ஜெக்டே இல்லையே.
உடம்பு மற்றது இது அது எதுவுமே நமக்கு இல்லையே. எங்கேயுமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு எதுக்கு வந்து கட்டடமும் சட்டமும் தேவையில்லை தானே? அப்போ இந்த குறைவான சுவாசம் நீண்ட ஆயுள்ன்ற அந்த கற்பனையை முதல் நம்ம என்ன செஞ்சிடணும், கட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம நீண்ட ஆயுளுக்காக ஜெபம் பண்ணலை, நீண்ட ஆயுளுக்காக ஜெபம் பண்ணலை. 100 வருஷம் வாழ்வோம்னா ஜெபிச்சுட்டு இருக்கோம் இல்லை. அந்த ஜீவனுக்கு முக்தி கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும். சாமி சொல்றாரு இல்லையா, மோட்சம் யாருக்கு கிடைப்பதாகும்? ஜீவனுக்கு கிடைப்பதாகுன்றார். அதனால நீட்டி பண்ணுன்றார். நீட்டி பண்ணுனா அளவு தானா குறையுன்றாரு. நீ குறைச்சு பண்ணாத, அது வேற வேற உபாதைகளை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா இந்த நாதம் பரநாதமாக மாறுறது. இப்போ உங்களுக்கு எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜின்னு ரெண்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கோம் இல்லை? Energy, cosmic energy. எனர்ஜின்றது நார்மலானது, எல்லா மனிதர்களுக்கும் நம்ம இப்போ இருக்கக்கூடியது, சித்தவித்யாவுக்கும் சேர்த்து பொதுவாகவே வச்சுக்கிறோம். இதை வந்து காஸ்மிக் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணணும். என்னென்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், அது வந்து காஸ்மிக் எனர்ஜியாக மாறிடும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. ஆனால் இயற்கையின் கூற்று என்னன்னா, அதிகாலையில் காஸ்மிக் எனர்ஜி சப்ளை ஆகுது, எங்கேருந்து? மேலே இருந்து. அதை நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம ஒருபோதும் நம்ம எனர்ஜியை காஸ்மிக் எனர்ஜியா மாற்றினது இல்லை. அதை நம்ம செய்யலை, அந்த வேலையை நம்ம செய்யலை. நம்ம அடுத்தவன் வீட்டில இருந்து வாங்கிட்டு இருக்கோம், நம்ம உற்பத்தி பண்ணலை இன்னும். சாமி என்ன சொல்றாரு? நம்மளை தான் உற்பத்தி பண்ண சொல்றாரு. அப்ப இந்த நாதம் பரநாதமா ஆவதற்கும் உங்களுடைய சக்தி பரசக்தி, அதாவது பராசக்தி ஆவதற்கும் நீங்க அனுஷ்டிக்க வேண்டியது என்னது? மௌனம். எதை அனுஷ்டிக்கணும்? மௌனம்.